ஆண்டவரே நேர்மையாகவே தூயபர் தூய்மை அனைத்திற்கும் ஊற்று ஆகவே உம்முடைய தூய ஆவியை பொழிந்து ஏ காணிக்கைகளை புனிதப்படுத்தமை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம் இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருவுடலும் திரு ரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுபனவாக அவர் பாடுபட உளம் கணிந்து தம்மை கையளித்தபோது அப்பத்தையடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது அனைவரும் இதிலிருந்து பெற்று புண்ணுங்கள் ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் நூடல் அவனுமே இரவு விருந்தை அருந்திய பின் கிணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள் ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் ரத்தத்தின் கிண்ணம் ஏது பாப மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும் இதை என் நினைவாக செய்யுங்கள் நம்பிக்கையின் மறை பொருள் காண்ட வரை நீளம் உமதீரப்பீனை அறிக்கின்றோ உமது ஆகவே ஆண்டவரே நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினை புகோர்ந்து வாழுதரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிணத்து கொடுக்கிறோம் திருமண நின்று உமக்கு ஊழியம்புரிய தகுந்தவுள்ள நேங்களை ஏற்றுக்கொண்டு எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம் ஆண்டவரே உலகெங்கும் பரவிருக்கும் திரபை நினைவு கூர்ந்தருளும் எங்கள் திருத்தந்தை லியோ எங்கள் ஆயிரம் புரோஸ் எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் திரபை அன்பில் நிறைவு பெற செய்தருளும் தந்தை இறைவா சிறப்பாக இந்த நாளில் அன்னையை நன்றியோடு நினைந்து பார்க்கிறோம் அன்னையின் வழியாக நிறைங்கள் ஒவ்வொருவருக்கும் செய்திருக்கிற ஏராளமான உதவிகளுக்கு நன்றிகரம் குவிக்கிறோம் இந்த நாளிலும் அன்னையினுடைய பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து நாங்கள் எழுப்பியிருக்கிற எங்களுடைய மன்றாட்டுகளுக்கு கனிவாய் செவி சாய் தந்தை ரேவா சிறப்பாக அன்னையினுடைய இந்த அருத்தலத்திற்கு வந்து ஜெபிக்கிற அன்னையினுடைய பக்தர்கள் எல்லாருடைய கருத்துக்களையும் உடைய திருப்பத்தில் வைக்கிறோம் அவருடைய வாழ்விலும் அமைதியும் மகிழ்வில் நிரம்பி தந்து வேண்டி மன்றாடுகிற எல்லாவற்றையும் தந்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவீராக இந்த நாளிலும் மண்ணினுடைய அறுத்தளத்தில் வந்து திருப்பலியில் பங்கெடுக்கிற உடைய பிள்ளைகள் எங்களுடைய கருத்துக்களையும் திருப்பலி புகெடுக்கிற குடும்பங்களுடைய கருத்துகளையும் என்னுடைய அறுத்தளத்திற்கு உதவி செய்கிற எல்லா உபகாரிகளுடைய கருத்துகளையும் நினைவு கூர்ந்துடணும் மேலும் தந்தை இறைவாய்ந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை கொண்டாடி மகிழ்கிற தம்பதிகளை ஆசிர்வதித்து அவர்களுடைய கருத்துகளையும் நிறைவு செய்வீராக மேலும் இன்று தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறோம் உடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆசிர்வதித்து நல்ல உடல் நலத்தால் அவளை நிரப்பும்படியாய் மை தாழ்மையோடு வேண்டுகிறோம் மேலும் உயிர் தழுகிற எதிர்நோக்குடன் துயில் கொள்ளுகிற எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் யார் நினையாத ஆன்மாக்களையும் உத்தரிக்கிற சலத்தில் வேதனைப்படுகிற ஆன்மாக்களையும் எந்தெந்த திருப்பலியினால் நினைவு ஜெபிக்கிற ஜபிக்கிற எல்லா ஆன்மாக்களையும் நீரும் இறக்கத்துடன் நினைவுகூர்ந்து கூர்ந்து திருமுக எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும் கடவுளின் கண்ணி தாயும் எங்கள் பாதுகாவலியுமான புனித கார் அன்னை அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு புனித திரு இவ்வுலகில் நமக்கு உகந்தவராயிருந்தோ ஆகிய புனிதர் அனைவருடனும் நான் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் இயேசு கிறிஸ்து வழியாக உமை புகழ்ந்தேத்தும் வரமருள உய தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம் இவர் வழியாக இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே தூயாவியாறு நொன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே